கோவக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் கோவக்காய் குழம்பு வைக்கலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கோவக்காய் வந்து இந்த கார்னரும் இந்த கார்னரும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி நாலாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டுங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாச்சுங்க. இப்போ கோவக்காவை போட்டு வதக்கிக்கலாங்க. எண்ணெயிலேயே ஒரு 7 to 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த கலர் மாறுற வரலும் வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா இது மாதிரி கலர் மாறி வந்துச்சுன்னா போதுங்க. கலர் மாறி வந்து வரும்போதே வாசம், கோவக்காய் வாசம் நல்லா ஜம்முன்னு இருக்கும். இப்போ நம்ம எடுத்து இதை தனியாக வச்சுக்கலாங்க. கோவக்காய் ஒரு 10 நிமிஷம் வறுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாங்களா? 1 கப்பு வறுத்த நிலக்கடலைங்க. நீங்கள் வறுக்காமல் நிலக்கடலை வச்சிங்கன்னா வறுத்து இது மாதிரி தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் மசாலாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள், தனி மிளகாத்தூள், தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. அதேமாதிரி பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்துட்டேன், இனிமேல் நான் வறுக்க தேவையில்லை. இதை அரைச்சி ரெண்டையும் அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. கோவக்காய் வறுத்த சட்டிலேயே ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரியுதுங்க. இப்போ ஜீரகம், சோம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. அப்போதான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும் அப்படிங்கிறதுக்காக நான் உப்பு போடுறேன்.
இந்தமாரி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி 4 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதை ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாங்க. இப்போது இந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற வரை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த எல்லா பொடி வகைகள் எல்லாமே போட்டுடலாங்க. போட்டு நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டோம் இல்லைங்களா, இப்போ இந்த குழம்புக்கு சேர்த்தி உப்பு நல்லா போடும்போது கரெக்டாக போடுங்க, அதிகமாக போட்டாதீங்க, கசக்கும். இதெல்லாம் ஒரு கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்க்கலாங்களா, இது வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதி வந்துருச்சுங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த நிலக்கடலை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை நான் முதலையே போடாமல் விட்டுட்டேன். போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாங்க. இப்போ இது கூட இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நிலக்கடலை பவுட்ரு போட்டோம் இல்லைங்களா, இதுவும் சேர்ந்து அந்த மசாலாவோட கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பார்க்கலாங்களா, பாருங்க நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கோவக்காவை போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு 5 நிமிஷம் இந்த கோவக்காயில் எல்லா மசாலாலாம் படுற மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ பார்க்கலாங்களா, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் அங்கங்கே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போடுறேங்க. கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்காக சூப்பராக இருக்கும். போட்டு கஸ்தூரி மேத்தி நல்லா கசக்கிட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக போட்டுடலாங்க. போட்டு ஒரு கலக்கு கலக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோவக்காய் வந்து பொரியலாக பண்ணலாம், கூட்டாக பண்ணலாம், குழம்பா பண்ணலாம். நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. நம்ம இப்போ சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லை, எல்லாருமே வாரத்தில் ஒரு முறையாவது கோவக்காய் எடுத்துக்கணும். இதே அளவுகளோடு நீங்களும் செய்யுங்க. டேஸ்ட் வந்து அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. நிலக்கடலையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
டேஸ்ட்டில் இதை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த குழம்புமே இல்லை. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.